الحمد لله, الحمد لله رب العالمين, والعاقبة للمتقين, والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين, أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون. صدق الله العلي العظيم. وقال أيضا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتأثرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கச் செய்து ரமலானை அடைகிற உயர்ந்த நசீபி அல்லாஹ் தருவானாக. ரமலானில் அனைத்து நோன்பையும் வைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நின்று தராவி தொழுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதுவதற்கும் இஸ்திக்ஃபார் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அனைத்து பாவங்களை விட்டும் தவிர்ந்து வாழுகிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நமக்கும் நம்முடைய சமூகத்தினர் அனைவருக்கும் அல்லாஹு தாலா எதிரிடமிருந்து பாதுகாப்பை தருவானாக. மஸ்ஜிதுகளுக்கும் மதரசாக்களுக்கும் வியாபார ஸ்தலங்களுக்கும் வீடுகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை வழங்குவானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனை ரமலான் மாதத்தில் அல்லாஹ் இறக்கினான்.
ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். அல்லாஹு தாலா இந்த குர்ஆன் ஆகிறது ரமலான் மாதத்தில் குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று சொல்லிவிட்டு முஸ்லிம்களுக்கு மட்டும் இது நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அனைத்து மக்களுக்கும் இந்த குர்ஆன் வழிகாட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஹுதல் லின்னாஸ் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட இந்த திருக்குர்ஆனில் எல்லா சமயத்திற்கும் எல்லா சமயங்களை பின்பற்றுகிற நபர்களுக்கும் அல்லாஹு தாலா இதிலே பலவிதமான படிப்பினைகளை அத்தாட்சிகளை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த திருக்குர்ஆனில் கால்நடைகளை குறித்து அல்லாஹ் பேசுகிறான், தாவரங்கள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான், மருத்துவம் குறித்து அல்லாஹ் பேசுகிறான், பூச்சிகளை குறித்தெல்லாம் பேசுகிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் கொசுவை குறித்து அல்லாஹ் இந்த திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான், ஈயை குறித்து குறிப்பிடுகிறான், எறும்பு என்று தனி அத்தியாயம் இருக்கிறது, தேனீக்கள் என்று அத்தியாயம் இருக்கிறது. அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான அல்லாஹினுடைய படைப்பு தேனீக்கள். தேனீக்கள் என்கிற ஒரு பெயரில் ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். இந்த தேனீக்கள் இருக்கிறதே, இது அல்லாஹ்வினுடைய அற்புதமான படைப்பு. இதை நாம் சிந்தித்து பார்க்கிற போது ஏராளமான படிப்பினைகள் இந்த தேனீக்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. தேனீக்களிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்கள் விஞ்ஞானிகள் ஆய்வு செய்துவிட்டு பல தகவல்களை பதிவு செய்கிறார்கள். இந்த தேனீக்கள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னால் ஒரு கற்பனையாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு 4 வருடம் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் தேனீக்கள் இல்லை என்று சொன்னால் மனித இனம் அழிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். காரணம், மனிதன் உண்ணுவதற்கு தேவையான உணவு நமக்கு பூமியிலிருந்து வருகிறது. தாவரத்தில் இருந்து அல்லாஹு தாலா நமக்கு ரிசுக்கை கொடுக்கிறான், தானியங்களை கொடுக்கிறான், பழங்களை கொடுக்கிறான். இந்த தாவரங்கள் வளருவதற்கு தேனீக்கள் மிக முக்கிய காரணமாக திகழ்கிறது. தாவரங்கள் அது வளர்ச்சி அடைவதற்கு, அது வளருவதற்கு மகரந்தத்தை இந்த தேனீக்கள் தான் சுமந்து கொண்டு போய் எல்லா இடத்திற்கும் பரப்புகிறது. தேனீக்களினுடைய மகரந்தம் தான் இது எல்லா பூக்களிலும் போய் அமர்ந்து அதனுடைய சாறை பரப்புகிறது. அதன் மூலமாக தாவரங்கள் மிக செழுமையாக செழிப்பாக வளருகிறது என்பதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சொல்லித் தருகிறார்கள்.
எனவே நாம் இந்த உலகத்தில் வாழுவதற்கு தேனி ஒரு காரணமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். தாவரங்கள் வளருவதற்கு தேனீக்களை அல்லாஹ் காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறான். இதுபோல் தான் மனிதன் இருக்க வேண்டும். தேனி எப்படி அடுத்தவருக்கு பிரயோஜனமாக இருக்கிறதோ அதுபோல நாமும் அடுத்தவருக்கு பிரயோஜனம் தரக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தேனீக்களை குறித்து விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள், தொடர்ந்து 1,00,000 கிலோமீட்டர் விடாமல் பறக்கக்கூடிய திறனை, ஆற்றலை அல்லாஹ் அதற்கு கொடுத்திருக்கிறான். தேனி பார்ப்பதற்கு உருவத்தில் மிகச்சிறியதாக இருக்கிறது. ஆனால் அது 1,00,000 கிலோமீட்டர் இடைவிடாமல் நிற்காமல் அது 1,00,000 கிலோமீட்டர் தொலைவிற்கு விடாமல் பறக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு இருக்கிறது. ஒரு தேன் கூட்டில் ஒரே ஒரு தேன், ராணி தேன் என்று ஒன்று இருக்கும். அது என்ன சொல்லுகிறதோ, அது என்ன கட்டளையிடுகிறதோ, மீதி தேன்கள் அனைத்தும் அந்த ராணி தேனுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். தலைமைத்துவத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிற ஒரு மிகவும் உன்னதமான பாடம் தேனியிலிருந்து நாம் படிக்க வேண்டும். அத்துணை தேனீக்களும் ஒரே ஒரு தேனினுடைய சொல்லுக்கு கட்டுப்படுகிறது. ஒரு சின்ன தேன் கூட்டில் 250 ஆண் தேனீக்கள் இருக்குமா? கூடு எந்த அளவுக்கு பெருசாகிறதோ அந்த அளவுக்கு தேனீக்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கும். எவ்வளவு பெரிய தேன் கூடாக இருந்தாலும் ஒரே ஒரு ராணி தேனுதான். அதற்கு கீழ் வேலை செய்கிற 40,000 50,000 ஏன் லட்சத்தை கூட தொடக்கூடிய அளவுக்கு வேலையாட்கள் அங்கே இருக்கிறது. ராணி தேனுக்கு வேலை செய்யக்கூடிய தேனீக்களை பல ஆயிரம் கிலோமீட்டரிலிருந்து கொண்டு வந்து வருவதற்கு, சேர்ப்பதற்கு பல வேலையாட்கள் தேனீக்கள் இருக்கிறது. தேனீக்கள் 90 நாட்கள் வாழும் என்று குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, முதல் தேனீக்கள் பிறந்து முதல் 7 நாட்கள் தன்னுடைய வீட்டை அது சுத்தமாக வைத்துக் கொள்ளும். தேனீக்கள் இருக்கிறதே, தன்னுடைய இருப்பிடத்தை அது சுத்தமாக வைத்துக் கொள்ளும். எந்த ஒரு அசிங்கத்தையும் தன்னுடைய வீட்டிற்குள் வைத்துக் கொள்ளாது. எப்பொழுதும் சுத்தமாக இருக்குமாம். ஏதாவது ஒரு கசப்பான விஷத்தன்மையுள்ள ஒரு பூவிலிருந்து சாறை கொண்டு வந்து விட்டால் ராணி தேன் அந்த தேனை உடனடியாக கொட்டி வெளியே அப்புறப்படுத்தி விடுமாம். நச்சுத்தன்மையுள்ள பொருட்களை நீ கொண்டு வந்திருக்கிறாய். ஒரு தேன் கூட்டிற்கு கீழே நீங்கள் பார்க்கலாம், பலவிதமான தேனீக்கள் செத்து கிடக்கும். அந்த தேனீக்கள் எல்லாம் அசுத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது, விஷத்தன்மையுள்ள சாறை கொண்டு வந்திருக்கிறது. எனவே அந்த தேன் தேவையில்லை, பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக வேண்டி ராணி தேன் அவைகளை கொட்டி வெளியே அனுப்பியிருக்கிறது.
நாம் இதிலிருந்து பெற வேண்டிய பாடம், நல்லதை மட்டும்தான் நாம் எடுக்க வேண்டும். அசுத்தத்தை நம்முடைய வீட்டிற்கு எப்பொழுதும் கொண்டு வந்துவிடக்கூடாது. வியாபாரம் ரீதியாக, குடும்பம் ரீதியாக எதையும் அசுத்தங்களை நாம் வீட்டிற்குள் எடுத்து வரக்கூடாது. யாரிடமிருந்தும் எந்த பொருட்களையும் அபகரித்து வந்துவிடக்கூடாது. மோசடி செய்து பொருட்களை கொண்டு வந்துவிடக்கூடாது. அநியாயமாக திருடி கொண்டு வந்துவிடக்கூடாது. யாருடைய பொருளையும் நம்முடைய வீட்டிற்கு, அதுவெல்லாம் அசுத்தமானவைகள், நஜீசுகள், அப்புறப்படுத்த வேண்டியவைகள். வீட்டில் இருப்பவர்கள் பெரியவர்கள் கண்டிக்க வேண்டும், இந்த பொருள் யாருடையது, இந்த பொருளை நீ எப்படி சம்பாதித்தாய், ஏது உனக்கு இவ்வளவு பணம், பெரியவர்கள் கண்டிக்க வேண்டும். திடீரென்று இன்றைக்கு இளைஞர்களுடைய கையில், வாலிபர்கள் கையில் லட்சக்கணக்கான பணம், விலை உயர்ந்த போன்கள் எப்படி வாங்குகிறார்கள், விலை உயர்ந்த வண்டிகள் எப்படி வாங்குகிறார்கள், எந்த பெற்றோரும் கேட்டுக்கொள்வது இல்லை. அவன் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், அவன் எப்படி வேண்டுமானாலும் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம், எல்லாவற்றிற்கும் சம்மதம் கொடுக்கிறார்கள். ஆனால் தேனி அப்படி சம்மதிக்காது. ராணி தேனி நல்லதை மட்டும் கொண்டு வந்தால்தான் அந்த வீட்டிற்குள் இடம். நச்சுத்தன்மையுள்ள பொருட்களை கொண்டு வந்தாலோ அசுத்தத்தை கொண்டு வந்தாலோ உடனடியாக அந்த தேனி, ராணி தேனி அப்புறப்படுத்திவிடும். அதுபோல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தலைமையில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு பொறுப்பில் இருப்பவர்கள் தனக்கு கீழ் ஏதாவது அசிங்கமானவைகள், சரியத்திற்கு மாற்றமானவைகள் உள்ளே வருகிற போது அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு பொறுப்பாளிகளுக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனீக்களை நமக்கு பல விதமாக உதாரணம் காட்டியிருக்கிறார்கள். தேனி எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியது. சோம்பலே அதை தேனியிடத்தில் பார்க்க முடியாது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், இந்த பண்பு ஒரு முஃமினுக்கு இருக்க வேண்டும், ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டும். ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் எப்பொழுதும் சோம்பல் தனம் வந்துவிடக் கூடாது. அதை விட்டு பாதுகாப்பு தேடும்படி நபி அவர்கள் பாதுகாப்பு கேட்கச் சொன்னார்கள். எப்படி நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுகிறோமோ, எல்லா விதமான குழப்பத்திலிருந்து ஃபித்னாவிலிருந்து நாம் பாதுகாப்பை தேடுகிறோமோ, சோம்பலிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். நபி அவர்கள் பாதுகாப்பு கேட்கச் சொன்னார்கள், பாதுகாப்பு கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல், இயலாமலாகுவதை விட்டு யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், சோம்பேறித்தனத்தை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தேனி எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும், அதுபோல் நாம் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும், சுறுசுறுப்பாகவே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூன்று விஷயத்தை சத்தியமிட்டு பேசுகிறார்கள்.
சலாசுன் உக்ஸிமு அலைஹின்ன, நான் மூன்று விஷயத்தை சத்தியமிட்டு சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா நகஸ அப்தின் மின் சதகத்தின், ஒரு அடியான் சதகா செய்தால் அவனுக்கு அந்த சதகாவின் மூலம் எந்த நஷ்டமும் ஏற்படாது. இதை உறுதியாக நம்ப வேண்டும், இது சத்தியமான உண்மை. இது இரண்டாவதாக சொன்னார்கள், வலா ظுலிம அப்துன் மظலமத்தன் ஃபஸபர அலைஹா இல்லா ஸாதஹுல்லாஹு அஸ்ஸ வஜல் இஸ்ஸன். ஒருவன் இன்னொரு நபனுக்கு அநியாயம் செய்கிறான், அநீதம் செய்கிறான். அந்த அநீதத்தில் ஒருவன் பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவருக்கு கண்ணியத்தை தருவான். பிறர் செய்யக்கூடிய அநியாயத்தை எவன் ஒருவன் தாங்கிக் கொள்கிறானோ நிச்சயம் அவருக்கு கண்ணியம் இருக்கிறது. நபி அவர்கள் சத்தியமிட்டு சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், வலா ஃபதஹ அப்துன் பாப மஸ்அலத்தின் இல்லா ஃபதஹல்லாஹு லஹு பாப ஃபக்ரின். நபி அவர்கள் சத்தியமிட்டு சொன்னார்கள், யார் ஒருவர் அடுத்தவரிடத்தில் தன் தேவையை கேட்கிறாரோ அவர் யாசகத்தினுடைய வாசலை திறந்து விட்டார் என்பதாக சொன்னார்கள். எந்த தேவைக்காக வேண்டும் யாரிடத்திலேயும் கையேந்தி விடக்கூடாது, எந்த ஒரு பொருளையும் கேட்கக்கூடாது, யாசகம் கேட்டுவிடக்கூடாது, உதவி தேடிவிடக்கூடாது. தேனி அது உழைக்கிறது, சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுபோல் நாம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டுமே தவிர சோம்பேறித்தனமாக அடுத்தவர்களுடைய உழைப்பில் நாம் வாழக்கூடாது என்பதை தேனீக்கள் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. அடுத்தவர்கள் உதவி செய்கிறார்கள் கேட்டு பழகியவர்கள் அவர்கள் வறுமையினுடைய வாசலை திறந்து விட்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அடுத்தவங்கள்ட்ட யாரெல்லாம் எதை கேட்டு கேட்டு பழகிறாங்களோ, எதா இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட வாங்குவது அது வறுமையின் வாசலை திறந்து விட்டது என்பதாக நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே ஒருபோதும் தேனீக்கள் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வதே கிடையாது. சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஃமினுக்கு உதாரணம் தேனி என்பதாக சொன்னார்கள். மஸலுல் முஃமினி கமஸலின் நஹ்லா, முஃமினுக்கு உதாரணம் தேனி என்பதாக சொன்னார்கள். அது எப்படி சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறதோ, அது எப்படி ஒன்றாக கூட்டாக இருக்கிறதோ, அதுபோல எப்பொழுதும் கூட்டாக செயல்பட வேண்டும். தனித்து நாம் செயல்படக்கூடாது. அது குடும்பமாக இருக்கலாம், ஒரு ஜமாஅத்தாக இருக்கலாம், மஹல்லாவாக இருக்கலாம். எல்லோரும் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிற போது நிச்சயம் அதிலே வெற்றி கிடைக்கும்.
என்றைக்கு ஆட்டு மந்தையிலிருந்து ஆடு ஓநாயிடம் சிக்கிக்கொள்கிறது, எந்த ஆடு தனியாக செல்கிறதோ, மந்தையிலிருந்து கூட்டத்திலிருந்து எந்த ஆடு தனியாக செல்கிறதோ அந்த ஆட்டைத்தான் ஓநாய் அடித்து சாப்பிடுகிறது. எனவே தனித்து நாம் செயல்படுகிற போது சைத்தான் மூலமாக, நஃப்ஸின் மூலமாக இன்னவர பாவத்தில் நாம் சிக்கிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே கூட்டாக இருக்கிற போது, எல்லோரும் ஒன்றாக செயல்படுகிற போது அங்கே பாவத்தை விட்டு பாதுகாக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா வெற்றியை அல்லாஹ் கூட்டத்தில் வைத்திருக்கிறான். நாம் தேனியிடமிருந்து பெற வேண்டிய மிக முக்கியமான பாடம், லா தவுக்குலு தீபா, தேனி இருக்கிறதே நல்லதை தவிர வேற எதையும் உண்ணாது. நீங்க எல்லாம் கேட்கலாம், பின்ன நாம் எல்லாம் கெட்டதை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். தேனி ஹலாலை மட்டும்தான் சாப்பிடுகிறது. அதுபோல் நாம் ஹலாலை மட்டும்தான் நம்முடைய வாழ்நாளில் நாம் உட்கொள்கிற எந்த வஸ்துவாக இருந்தாலும் அது ஹலாலாக மட்டும்தான் இருக்க வேண்டும். தேனி தனக்கு அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை சாப்பிடாது, ஹராமாக்கி எதை சாப்பிடாது. லா தஉக்குலு தீபா, நல்லதை தவிர தேனி வேற எதையும் சாப்பிடாது என்பதாக சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில் தேனியிடமிருந்து நாம் பெற வேண்டிய மிக முக்கியமான பாடம், ஹலாலை மட்டும் தான் சாப்பிட வேண்டும். நம்முடைய குடும்பத்தினர்களுக்கு ஹலாலை மட்டும் தான் கொடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஹலாலான உணவைத்தான் நாம் கொடுக்க வேண்டும். அதற்காக வேண்டி பாடுபட வேண்டும். தேனி அந்த வார்த்தை இருக்கிறதே, நஹ்லுன் என்று பேர். நஹ்லுன், நஹ்லு என்று சொன்னாலே பன்மையான வார்த்தைக்கு சொல்லப்படும். எப்படி நம்லுன் என்று சொன்னால் அது ஒரு பன்மை, அனைத்தையும் ஜம்மான வார்த்தையோ. ஒரே ஒரு எறும்புக்கு சொல்வதாக இருந்தால் நம்லத்துன் என்று சொல்வோம். அதே போல ஒரே ஒரு தேனீக்கு சொல்வதாக இருந்தால் நஹ்லத்துன். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் ஜம்மாக பயன்படுத்துகிறான். தேனீக்கள் எப்பொழுதும் கூட்டமாகத்தான் இருக்கும், எறும்புகள் கூட்டாகத்தான் இருக்கும். அதுபோல தேனி என்கிற வார்த்தையிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம், நாம் எப்பொழுதும் கூட்டாக செயல்பட வேண்டும். இன்றைக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான அரசியல் ரீதியான தோல்விகள் கிடைக்காமல் போனதற்கு நாம் இன்றைக்கு ஒற்றுமையாக இல்லை. எவ்வளவு அடி வாங்கினாலும் சரி, எவ்வளவு கீழ்நிலைக்கு நாம் சென்றாலும் நாம் ஓர் அணியில் இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்வதே கிடையாது. இது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிக மிகப்பெரிய பலகீனம். இது நாம் இன்னும் பொறுப்புதாரிகளாக மிக உயர்ந்த இடத்தில் நாம் வராததற்கு காரணம் இதுதான். நாம் நமக்குள்ளே பல பிரிவுகளாக பிரிந்திருக்கிறோம்.
பல குழுக்களாக, குடும்பம் குடும்பமாக, வியாபாரம் ரீதியாக, மஹல்லா ரீதியாக, அகீதா ரீதியாக நாம் எல்லாம் சிதறி கிடக்கிறோம். என்றைக்கு நாம் ஒன்றாக ஆகுவோமோ, ஒரு தலைமைக்கு கீழ் கட்டுப்பட்டு நடப்போமோ, அப்பொழுதுதான் வெற்றி நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு யாரெல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு படிப்பிலே முன்னேறி இருக்கிறார்கள், கல்வியில் முன்னேறி இருக்கிறார்கள், வியாபாரத்தில், தொழிலில், எல்லாவற்றிலும் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மட்டும் பின்தங்கி இருப்பதற்கான காரணம் நாம் தனித்து இருக்கிறோம். தேனீக்கள் எப்படி ஒன்றாக கூட்டாக இருக்கிறதோ அதுபோல் நாம் ஒன்றாக ஆனால் தான் ஒரு தலைமைக்கு நாம் கட்டுப்பட்டவர்களாக மாறுகிற போதுதான் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா எப்படி நபிமார்களுக்கு வஹியை அறிவிக்கிறானோ அதுபோல தேனீக்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். அவுஹா ரப்புக இலன் நஹ்லி, அல்லாஹு தாலா தேனீக்களுக்கு வஹியை அறிவிக்கிறான். அனித்தஹிதி மினல் ஜிபாலி புயூத்தன், தேனீக்களுக்கு அல்லாஹ் சொன்னா உங்களுடைய வீட்டை நீங்கள் மலைகளில் ஆக்கிக் கொள்ளுங்கள். தேன் கூட எங்கெங்க அதிகமாக இருக்கும்? முதல்ல மலை பகுதிகளில் தான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வமின ஷஜரி, இரண்டாவதாக நீங்கள் காட்டு பகுதிகளில் மரங்களில் ஆக்கிக் கொள்ளுங்கள் உங்களுடைய வீட்டை. அல்லாஹ் தேனீக்களுக்கு சொன்னான். என்றைக்கு சொன்னானோ அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கியாமத் நாள் வரைக்கும் அதை அப்படியே பின்பற்றுகிறது. தேன்கூடு முதல்ல மலைப்பகுதியில் தான் இருக்கும் அதிகமாக, இரண்டாவதாக மரங்களில் பார்க்கலாம், மூன்றாவதாக அல்லாஹ் சொல்கிறான் ஒமிம்மா யஅரிசூன், உயரமான கட்டிடங்களில் அதை அமைத்து கூட்டை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். நீங்கள் உயரமான கட்டிடங்களில் நீங்கள் தேன்கூட்டை பார்க்கலாம், அதுவும் குறைவாகத்தான் இருக்கும் கட்டிடங்கள்ல. முதல்ல மலைப்பகுதிகள் தான் அதிகமான தேன்கூடுகள், காடுகளில் இரண்டாவதாக காடுகளில், மரங்களில், மூன்றாவதாக வீடுகளில். தேனி அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு முழுமையாக கட்டுப்படுகிறது. நாம் என்றைக்கு முழுமையாக அல்லாஹ்வுக்கு நாம் கட்டுப்பட போகிறோம்? நாம் என்றைக்கு ஒரு நாளாவது நாம் அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ்ந்திருக்கிறோமா? ஒவ்வொரு நபரும் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ரமலான் நம்மை எதிர்நோக்கி வர இருக்கிறது. ரமலானை அடைவதற்குள் நாம் ஒரு பரிபூர்ணமான முஃமினாக மாற வேண்டும், ஒரு முஸ்லீமாக மாற வேண்டும். ஒரு நாளாவது, குறைந்தபட்சம் ஒரு நாளாவது, ஒவ்வொரு நாளும் நாம் இந்த முயற்சியில் நாம் இறங்கினால் முழுமையாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நல்லடியார்களாக நாம் ஆகுவோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கை தேனி எப்படி ரப்பினுடைய உத்தரவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கிறதோ அதுபோல நம் ரப்பினுடைய உத்தரவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும்.
தேனியை குறித்து அழகான செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். தேனீக்கள் அது தூர நோக்கு சிந்தனை உள்ளவை, மழை எப்பொழுது வரும் என்று அறிந்து கொள்ளக்கூடியது, தேனி விவேகம் உள்ளது, வீரம் உள்ளது என்றெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனை எப்படி சாப்பிட வேண்டும், அது எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் மருந்தாக இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தினுடைய தொடரில் சொல்லுகிறான், யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன், அதனுடைய வயிற்றிலிருந்து ஒரு பானம் வெளியே வருகிறது. அல்லாஹ் பேசுகிறான், முஹ்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ், மக்களுக்கு அது ஷிஃபாவை தரக்கூடியது. இன்றைக்கு நாம் ஷிஃபாவை, நமக்கு ஏற்படுகிற நோய்களுக்கு நாம் எதிலெதிலேயோ ஷிஃபாவை தேடுகிறோம், ஆரோக்கியத்தை தேடுகிறோம். அல்லாஹ் தேனில் ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறான். தேன் சாப்பிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஆரம்ப நாட்களில் நீங்கள் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு நாட்களிலாவது தொடர்ந்து 3 நாட்கள் தேனை சாப்பிடுங்கள். அதிகாலை நேரத்தில் உள்ளங்கையில் ஊற்றி யார் தேனை சாப்பிடுகிறாரோ அவருக்கு பெரிய நோய்கள் வராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் இன்றைக்கு அப்படிப்பட்ட சுன்னத்துகளை எல்லாம் நாம் விட்டுவிட்டோம். அதனால் தான் இன்றைக்கு எத்தனையோ கேள்விப்படாத நோய்கள். தேனை நாம் அதிகமாக உட்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அதில் ஷிஃபாவை வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பி ஷிஃபாஐன் அல் அஸ்லு வல் குர்ஆனு, இரண்டு ஷிஃபாவை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலைக்கும் பி ஷிஃபாஐன், இந்த வார்த்தை எதுக்கு பயன்படுத்தப்படும்? ஒருத்தர் கப்பல்ல போயிட்டு இருக்கார், படகுல போயிட்டு இருக்கார், திடீர்னு படகு உடைஞ்சிருச்சு, எதுவும் இல்லை, ஒரே ஒரு பலகைத்தான் இருக்கிறது, ஒரே ஒரு துண்டு தான் இருக்கிறது. எப்படி பிடிப்பார்? அதை கெட்டியமாக பிடித்துக் கொள்வார் அல்லவா? தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, ஒரே ஒரு பலகைத்தான் இருக்கிறது. அந்த பலகை எப்படி பிடித்துக் கொள்வாரோ அது போல நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். அலைக்கும் பி ஷிஃபா ஐன், இரண்டு ஷிஃபாவை தரக்கூடிய இரண்டு வஸ்துக்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். முதலாவது தேன், இரண்டாவது திருக்குர்ஆன் என்று சொன்னார்கள். திருக்குர்ஆன் எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது. திருக்குர்ஆனை ஓதுங்கள், மனநோய் நீங்கிலும், கவலைகள் நீங்கும். தேனை சாப்பிடுங்கள், எல்லா நோய்க்கும் அதிலே ஷிஃபா இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபியினுடைய வார்த்தைக்கு நாம் நம்ப வேண்டும். நம்பி நாம் சாப்பிடுகிற போது அல்லாஹ் அதிலே ஷிஃபாவை வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். அபீ சயீத் ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வயிற்றுப்போக்கு போய்க்கொண்டே இருக்கிறது. யா ரசூலல்லாஹ், என்ன செய்வது? தேனை சாப்பிடுங்கள். முதலாவதாக தேன் சாப்பிட்டார், நிக்கல. மீண்டும் வந்தார், தேன் சாப்பிடுங்கன்னாங்க.
நிற்கல. மீண்டும் வந்தார். 3 தடவை சாப்பிட்டும் நிற்கவில்லை. 4வது தடவையும் வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தேனை சாப்பிடுங்க, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், அல்லாஹ் சொல்வது என்றைக்கும் பொய்யாகாது, அவருடைய வயிறு தான் பொய் சொல்லுகிறது. அல்லாஹு தாலா தேனை சிஃபா வைத்திருக்கிறான். ஃபீஹி ஷிஃபா உல் லின்னாஸ் என்று அல்லாஹ் ஒன்றை குறிப்பிடுகிற போது அதில் ஆரோக்கியம் நிச்சயம் இருக்கும், அதை நம்ப வேண்டும், அதை சாப்பிடுங்கள், அது ஷிஃபா கிடைக்கும் என்று சொன்னார்கள். இதற்கு ஏன் இந்த சஹாபிக்கு 3 முறை குடித்தும் ஷிஃபாவாகவில்லை என்று முஃபஸ்ஸிரீன்கள் தப்சீர் இப்னு கசீரில் பதிவு செய்கிறார்கள். அவருடைய வயிற்றில் தேவையில்லாத கழிவுகள் இருந்தது, போதுமான அளவுக்கு தேன் பத்தவில்லை. தேன் அதிகமாக அதிகமாகி 4வது முறை தான் அவருடைய வயிற்றுப்போக்கு மருந்து எந்த அளவுக்கு உள்ளே செல்கிறதோ அந்த அளவுக்கு தான் ஆரோக்கியம் கிடைக்கும் அல்லவா. அவருடைய நோய் சிஃபாவாகுவதற்குண்டான அளவுக்கு தேன் உள்ளே போகவில்லை. எனவே 4 முறை குடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதாக தப்சீர் இப்னு கசீரில் பதிவு செய்கிறார்கள். அல்லாமா இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி குறிப்பிடுகிறார்கள். எனவே எல்லாவற்றுக்கும் அல்லாஹு தஆலா ஷிஃபாவை தேனில் வைத்திருக்கிறான். தேனுக்கான விளக்கம் குறித்து கிட்டத்தட்ட பல தகவல்களை பதிவு செய்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட நோய்களுக்கு தனி புத்தகமாக இருக்குது. என்னென்ன நோய்க்கு தேன் எப்படி சாப்பிட வேண்டும், சளிக்கு எப்படி சாப்பிட வேண்டும், தொண்டை வலிக்கு எப்படி சாப்பிட வேண்டும், இரும்பலுக்கு எப்படி சாப்பிட வேண்டும், ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் தேனை பயன்படுத்தக்கூடிய முறைகளை. எனவே தேனில் அல்லாஹு தஆலா ஷிஃபா வைத்திருக்கிறான். சஹாபாக்கள் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹுடைய மகன் எப்பொழுதும் தேனை வச்சிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு வந்தால் தேனை தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அல்லாஹ் இதில் ஷிஃபா வச்சிருக்கா, இதை சாப்பிடுங்க. சஹாபாக்கள் தேனை வைத்துக் கொள்வார்கள். 3 வஸ்துக்களை ஒரு சில சஹாபாக்கள் வைத்திருந்தார்கள். அவுஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தேன் வைத்திருப்பாங்க. தண்ணீர், மலை தண்ணீர், அல்லாஹு தாலா மலை தண்ணீரை பரக்கத்தானது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் திருக்குர்ஆன்ல. ஜைத்தூன் எண்ணெயை பரக்கத்தானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே சில சஹாபாக்கள் மலை தண்ணீரை, ஜைத்தூன் எண்ணெய், தேனை, இந்த மூன்றும் வச்சிருப்பாங்களாம். எந்த ஒரு நோய் ஏற்பட்டாலும் இந்த மூன்றையும் அந்த ஆயத்தை ஓதி இந்த மூன்றையும் சாப்பிடுவார்கள், நோய் குணமாகிவிடும். இன்றைக்கு எத்தனையோ நோய்கள் நம்மிடத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு நோய்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு வழிமுறையை காட்டி கொடுத்தார்களோ அந்த வழிமுறையை நாம் பின்பற்றுவோம், ஆரோக்கியத்தை பெறுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தேனை காலை நேரத்தில் சாப்பிடுங்கள். அப்படி சாப்பிடுகிற போது பெரிய நோய்கள் எதுவும் தாக்காது. பெரிய நோய்கள், மன் அகலல் அசல தலாசத்து ஐயாமின் லம் யுசிபுஹு மரலுன் கபீரும்.
தொடர்ந்து 3 நாட்கள் யார் ஒருவர் தேனை சாப்பிடுகிறாரோ, ஒவ்வொரு மாதத்திலேயும் தொடர்ந்து 3 நாட்கள் யார் தேனை சாப்பிடுகிறாரோ அவருக்கு பெரிய நோய் எதுவும் வராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த தேனியிடமிருந்தும் தேனியும் நாம் பயன்படுத்தி அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் நல்லவர்களாக ஆக்குவானாக. அதன் மூலம் ஷிஃபாவை பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்குவானாக. அல்லாஹு தஆலா ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கச் செய்து ரமலானை அடைகிற உயர்ந்த நசீபை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்ன.